உயிர்களும் இன்புற்று வாழ்க. மென்மை ஒரு தெய்வ குணம். பண்பட்ட பெரியோர்களிடம் பழகி பார்த்தவர்கள் இதை அறிவார்கள், அதிர்ந்து பேச மாட்டார்கள். சிலர் அளவுக்கு அதிகமாக சப்தத்துடன் தேவையே இல்லாமல் எப்போதும் அலறுவார்கள். அவர்கள் மனம் அமைதியற்றது என்று பொருள். விரைவில் பதற்றமடைவது, தவறாக ஒன்றை புரிந்து கொள்வது, இவையெல்லாம் இவர்களுக்கு சகஜமான விஷயம். சின்ன பாட்டில் மூடியை திறக்கிற போது கூட பல்லையெல்லாம் நர நர என்று கடிப்பவர்கள் உண்டு தெரியுமா? தோசையை திருப்பி போடும்போது ஏதோ மலையையே பெயர்க்கிற மாதிரி பல பிரயோகம் செய்யும் பெண்களும் உண்டு, அறிவீர்களா? தம்பி கொஞ்சம் இங்கே வாருங்களேன் என்று சொல்லாமல் தடிமாடே சனியனே இப்படி ஏதேனும் அடைமொழி சேர்த்து பேசும் நபர்கள் உண்டு, பார்த்ததுண்டா? அவர்கள் வன்முறையாளர்கள், அசுர பிஞ்சுகள். மென்மையே தெய்வீகம். சௌமியம், நளினம், சாந்தம், லலிதம் என்கிற பல வடமொழி வார்த்தைகளின் உயிர்ப்பான தமிழ் பெயர்ப்பு மென்மை. மெல்லிய நாணமும் தெய்வ குணமே. புகழ்ச்சியில் நாணுதல், பிறர் தம்மை வணங்கும் போது நாணுதல், இவை யாவும் நாணத்தில் அடக்கம். கை வீசி நடந்தால் அது கர்வியாக தன்னை ஆக்கிவிடும் என்று கை கட்டி நடந்தவர் ராமலிங்க அடிகளார். கையூற வீசி நடப்பதை நாணியே கைகளை பொத்தியே நடந்ததாக அவர் பாடுகிறார். மாலைகளை தவிர்ப்பது, பாராட்டுகளை தவிர்ப்பது இவை மகான்களின் லட்சணம். இன்றைக்கு பல சாமியார்கள் தங்கள் பெரிய பெரிய படங்களை பார்த்து தாங்களே மகிழ்ச்சி அடைகிறார்கள். கூச்சம் இல்லாமல் தங்கள் படங்களை தாங்களே தமது சீடர்களுக்கு வழங்கி கும்பிட சொல்லி கட்டளை வர இடுகிறார்கள். இது தெய்வீக இயல்பு அல்ல, அசுர அசிங்கம். சில சாமியார்கள் தங்களை பற்றி டமாரம் அடிப்பதற்கு என்றே சில எடுபுடிகளை உடன் அழைத்து கொண்டு திரிகிறார்கள். அவர்கள் அசுரர்களே, தேவர்கள் அல்ல, புரிந்து கொள்ள வேண்டும். பிறர் கண்டதுமே வணங்க தோன்றும் தோற்றம் நலம். வடலூர் வள்ளலாருடைய தலைமுக்காடு விலகினால் பளிச்சென்று ஒளி தோன்றும் என்று பலர் சொன்னது உண்டு. பகவான் ரமணர் படத்தை பார்த்தாலே நம்மை அறியாமல் ஒரு நிறைவு மலரும், பார்த்து கொண்டே இருக்க வேண்டும் என்கிற எண்ணம் தோன்றும். பலருக்கு மத்தியில் அவர்கள் இருந்தாலும் அவர்கள் பளிச்சென்று பிறர் மனதை அவர்கள் ஈர்ப்பார்கள். திருச்சிற்றம்பலம்.